இன்றைய காலை கதம்பத்தில் அடுத்து வானொலிக்கு வருகிறது சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் எண் 18. விரிவிரியோடு வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவரான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் 18. இன்சொலால் அன்றி இருநீர் வியன் உலகம் வன்சொலால் என்றும் மகிழாதே. பொன்செய் அதிர்வலையாய் பொங்காது அழல் கதிரால் தன் என் கதிர் வரவால் பொங்கும் கடல். இன்சொலால் அன்றி இருநீர் வியன் உலகம் வன்சொலால் என்றும் மகிழாதே. பொன்செய் அதிர்வலையாய் பொங்காது அழல் கதிரால் தன் என் கதிர் வரவால் பொங்கும் கடல். பொன்செய் அதிர்வலையாய் ஒலிக்கின்ற பொன் வளையல்களை உடையவளே, ஒலிக்கின்ற பொன் வளையல்களை அணிந்தவளே, கடல் தன் என் கதிர் வரவால் பொங்கும். குளிர்ந்த கிரகணங்களை உடைய சந்திரன் வருகையினால் கடல் பொங்கும். அழல் கதிரால் பொங்காது. வெம்மையான கிரகணங்களை உடைய சூரியன் வருகையினால் பொங்காது. அதுபோல இருநீர் வியன் உலகம் கடல் சூழ்ந்த பரந்த உலகத்தில் உள்ளவர் இன்சொலால் அன்றி வன்சொலால் என்று மகிழாது. இனிய வார்த்தைகளினால் அல்லாமல் கடுமையான வார்த்தைகளினால் என்னாலும் மகிழ்ச்சி அடைய மாட்டார். அதாவது வெப்பம் மிகுந்த சூரியன் வருகையினால் கடல் பொங்காது, குளிர்ந்த சந்திரன் வருகையினால் கடல் பொங்கும். கனிவான சொற்களால் அனைவருமே மகிழ்வார்கள், சுடு சொற்களால் யாருமே மகிழ்வதில்லை. மீண்டும் பாடலை பார்ப்போம். இன்சொலால் அன்றி இருநீர் வியன் உலகம் வன்சொலால் என்றும் மகிழாதே.
புன்செய் அதிர்வலையாய் பொங்காது அழல் கதிரால் தன் என் கதிர் வரவால் பொங்கும் கடல். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து 18வது பாடலும் விளக்கமும். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.